நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் காலை வணக்கம். உங்களை அன்புடன் அழைக்க அழைக்கிறது உங்கள் வேளாண்மை விவசாயி எம்எஸ் மீடியா. வாங்க வீடியோக்குள்ளே போகிறோம். என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, உளுத்தம் செடி முன்னாடி காட்டினது எப்படி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு இந்த உளுத்தம் செடி சுத்தமாக நாங்கள் அறுத்து சைடெலாம் அறுத்து எவ்வளோ க்ளியராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் உளுத்தம் செடி. முன்னாடி வந்து நாங்கள் உங்கள்கிட்ட காட்டினோம் போட்ட புதுசில். இது எப்படின்னா, அந்த பாருங்கள், அந்த உளுத்தம் செடி எப்படி வளைஞ்சிருக்கு வளைஞ்சிருக்கா. இது என்னன்னா, இங்கே பாருங்கள், பூ பிஞ்செல்லாம் வைக்க ஆரம்பிச்சிச்சு. வச்சிச்சிங்களா? வச்சிட்ருக்கா. இந்த மாரி சைடில் உள்ள பில்லெல்லாம் நாங்கள் அறுத்துட்டோம். அறுத்தோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா, க்ளீனாக அதுக்கு புல்லு இருந்ததுன்னா அடம்பல்ல வந்து காற்றோட்டம் இருக்கணும். காற்றோட்டம் இருந்தால் தான் நல்லா தீர்ப்பாகவும் கிளம்பும், நல்லா மகசூலும் வரும், நல்லா காய் தனியாக இருக்கும், காய் தீர்ப்பாகவும் இருக்கும். நல்லா பார்த்துக்குங்க. அதுமாரி எல்லோரும் வந்து என்ன செய்றீங்க, அறுக்கணும். புல் மெனக்கெட்டு மெனக்கெட்டு அறுத்தா தான் நம்ம வந்து ஒரு பண்டத்தை போட்டுட்டு என்ன காய்க்கலையே ஒன்றுமே இல்லைன்னா அதுக்குன்னு அப்படியும் காய்க்காது. பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கணும். ஒரு தண்ணி மருந்து அடித்தா போதும், வேறு ஒன்றும் செய்ய வேணாம். எல்லாமே மருந்தாக தான் போயிட்டு. ஏன்னா இயற்கைங்கிறது எல்லாத்துக்கும் இயற்கை ஆகாது, எல்லாத்துக்கும் பூச்சிக்கொல்லி ஆயிடுச்சு. இருந்தாலும் சொல்கிறேன், இந்தமாரி செய்யணும். இருந்து எதுக்கு சொல்கிறேன்னா, ஆனால் எவ்வளோ உளுத்தம் செடி எட்டை போட்டிருக்கேன்னு மட்டும் அதையும் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதே இருக்கா, ஒன்றரை அடியில் போட்டிருக்கோம் வித்தியாசம். நல்லா பார்த்துங்க. உங்களுக்கு கேமராவில் அப்படி தெரியுதா நம்ம சொல்ல முடியாது. இங்கே பாருங்கள், நல்லா பார்த்துங்க நண்பர்களே, ஒன்றரை அடி டிஃப்ரெண்ட் இருக்கும். இங்கே பாருங்கள், ஒன்றரை அடி டிஃப்ரெண்ட் இருக்கா, நல்லா பாருங்கள், ஒன்றரை அடி டிஃப்ரெண்ட்டில் போட்டிருக்கேன். எதுக்குன்னா அப்போ தான் வந்து இந்த செடி இந்த செடியை வந்து இலை பட்டால் கூட பரவாயில்ல, ஏன்னா அடம்பு அதிகமாகிடும். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து எந்த இதுவும் ஆகாது, இடையூறும் இருக்காது. அப்போ தான் காய் தண்ணி நிறையா இருக்கும், சங்கு வைக்கும். பூ மிஞ்சி வரும்போது குறை குறைன்னு வைக்கும் போது அடம்பாக இருந்ததுன்னா எலி வெட்டுவார், எலியார் வந்துடுவார். அதுக்காக தான் சொல்கிறது, தயவு செஞ்சு யார் வந்து உளுத்தம் செடி போட்டாலும் கவனமாக நல்லா போடுங்க. அதனால தான் சொல்கிறேன், எந்த யார் எந்த நண்பர்கள் எந்த விவசாயி பண்ணாலும் நல்ல முறையாக போட்டு வரப்பை க்ளீனாக வச்சுங்க, நீட்டாக வச்சுங்க. நம்ம தான் நடக்கிறோம். சில பேர் வரப்பே இல்லாமல் வெட்டி கூட எறிஞ்சிடுறாங்க. நம்ம வரப்பை அதுமாதிரி செய்யக்கூடாது. மீண்டும் இது இதை பற்றி சில விளக்கங்கள் தெரியணுன்னா, நல்ல உளுந்து எப்படின்னா, உளுந்தை வாங்கி அதை வந்து மருந்து போட்டு தான் போடணும். ஏன்னா அப்போ தான் குழி போடும்போது ஒரு இன்ச்சாவது போடணும் குழி, அப்போ தான் அது நல்லா இருக்கும்.
தெளிவாகவும் இருக்கும். ஏன்னா இல்லைன்னா மேலே போட்டோம்னு வச்சுக்கலாம் பொறுக்கிட்டு போடும், மேலே உள்ளதெல்லாம் இழுத்துட்டு போய்டும் எலிலாம். அது மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதுதான் ஒரு இன்ச்சாக இருந்தாலும் குச்சி வச்சு போடும்போது ஒரு இன்ச்சு இறக்கி போடணும். அப்போ தான் வந்து ஆட்டம் காணாது, எதுவும் காணாது, அது நல்லாவும் இருக்கும், தெருப்பாகவும் இருக்கும். அதேமாரி விதை வாங்கும் போது நல்ல முழுப்பான விதையாக பார்த்து வாங்கணும். ஏன்னா சவ்வு சவ்வுன்னு இருக்கும், அதெல்லாம் வந்து போட்டுட்டு ஐயோ முளைக்கலையேன்னு வருத்தப்படக்கூடாது. வருத்தப்படாததுக்கு நம்ம தான் காரணமாக இருப்போம். ஏன்னா நம்ம அவ்வளோ விவசாயத்தில் இப்போ அவ்வளோ எல்லாமே தெரிஞ்சு இருந்தும் சொத்தை உள்ளது நல்ல ஒரு தெருப்பான உள்ள விதையை வாங்காத கவனக்குறைவு நம்ம தான். அது அவங்க மேலே கடைக்காரங்க மேலே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம மேலே தப்பை வச்சுட்டு அவங்க மேலே சொல்லக்கூடாது. நம்ம தான் வேறு வாங்கும் போது நல்ல விதையாக என்னது எப்படின்னு பார்த்து வாங்கி அதை நல்ல மாதிரியாக செயல்படுங்க. நல்ல மாதிரியாக ஈல்டு எடுங்க. நல்ல மாதிரி கவனக்குறையாக எல்லாமே நமக்கு எல்லாமே இறைவன் நல்ல மாதிரியாக கொடுக்கட்டும். எல்லா எல்லா புகழும் இறைவனுக்கே. விவசாயி உங்கள் நண்பன் எம்எஸ் மீடியா ஜீரோ. மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் என்றைக்குமே நமக்கு வேளாண்மைக்கு சப்போர்ட் பண்ணி நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.